வணக்கம் கடகராசி நண்பர்களே. தமிழ் புத்தாண்டான விசுவாச வருஷம் வந்து பிறந்துருச்சு. ஸோ விசுவாச வருடத்துக்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு இந்த விசுவாச வருடத்துல தமிழ் புத்தாண்டுல எந்த மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல வந்து நாம இப்ப பார்க்க போறோம். கடகராசிக்கு ஏற்கனவே கிரக நிலைகள் கொஞ்சம் சரியில்லாம தான் இருந்துச்சு. அதாவது கோச்சார கிரக நிலைகள். தசாபுத்தி வந்து ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும். தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து நல்லா தான் இருப்பாங்க. ஏற்கனவேவும் நல்லா தான் இருக்காங்க. ஆனாலுமே ஏதாவது ஒரு தொந்தரவு இல்லாம போகாது. ஏன்னா அஷ்டமச்சனி நடக்குதுல்ல, அதனால அப்படி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு தசாபுத்தியும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை அப்படின்னா அப்பதான் நம்மளை போட்டு படுத்து படுத்துன்னு படுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம கூட நினைப்போம், என்ன முதல்ல இருந்த மாதிரி இல்லை, இப்ப நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கு, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறோம்ல. அந்த விஷயத்தை வந்து சில கிரகங்கள் நிலைகள் வந்து உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. குறிப்பா வந்து அந்த அஷ்டமச்சனியை எடுத்துக்குவோம். அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ஆஹ் திருக்கணிதத்துப்படி வந்து உங்களுக்கு விலகிருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப சனி பெயர்ச்சி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்களாம் வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்தக்கூடியவங்க. நாங்க பயன்படுத்துற பஞ்சாங்கத்துல இந்த வருஷம் சனி பெயர்ச்சியே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்ல தான் சனி பெயர்ச்சி வரும். ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த அஷ்டமச்சனி காலம் அப்படிங்கிறது வந்து முடியும். அப்ப அது வரைக்கும் வந்து நமக்கு அஷ்டமச்சனி இருந்துகிட்டே தான் இருக்கும். அஷ்டமச்சனியை பொறுத்தளவு எந்த ஒரு காரியத்தையும் உடனே செய்ய விடாது. ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும் அப்படின்னா தான் செய்ய முடியும். அதே மாதிரி அஷ்டமச்சனி காலத்துல ஏதாவது ஒரு நோய் நொடிங்கிறது நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை நமக்கு வரல அப்படின்னா கூட உங்களுடைய அல்லது கணவன் அல்லது மனைவி சொல்றோம்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் நொடி கண்டிப்பா வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த அஷ்டமச்சனிங்கிறது நோயை கொடுக்கக்கூடியதுதான். ஒண்ணு தனக்கு கொடுக்கணும், அல்லது தன்னோட கணவன் அல்லது தன்னோட மனைவிக்கு அந்த நோயை கொடுக்கணுங்கிறதா விதி. அதே மாதிரி முழங்கால் வலி வர்றது, முதுகு வலி வர்றது, வண்டி வாகனங்கள்னால ஆபத்துக்கள் வர்றது, தொந்தரவு வர்றது, ஒரு மரண பயம் அப்படிங்கிறது வந்து ஏற்படுறது, அல்லது மரணத்துக்குடைய ஒரு பயத்தை வந்து காட்டிரும். ஒண்ணு உங்களுக்கு காட்டிரும், இல்லைன்னா உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு காட்டிரும். இதை வந்து அந்த சனிதான் செய்றார். அதனால இன்னும் ஒரு வருடத்துக்கு இந்த மாதிரியான வேலைகளை அவர் கொஞ்சம் செய்யதான் செய்வார். அதனால நாம தான் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னாலும் சரி, உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னாலும் நீங்க கண்டிப்பா உடனே போய் பார்த்துருங்க ஆஸ்பத்திரியில. அப்படி பார்க்கிற போது நமக்கு நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். ஒரு சிலர் வந்து கணவன் மனைவி வந்து தொழிலுக்காக கூட பிரிஞ்சு வேற வேற இடத்துல கூட இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சண்டை சச்சரவு பிரிவினை அப்படிங்கிறது வராது. ஒருவேளை ஒன்னா இருந்தா ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவு வரலாம். சோ கொஞ்சம் பொறுத்து போய்க்கணும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ஆண் நண்பர்களா இருக்கட்டும் பெண் நண்பர்களா இருக்கட்டும், நீண்ட காலமா நல்ல ஒரு நட்புறவுல வந்து நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா இந்த அஷ்டம சனியில பாத்தீங்கன்னா யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களை விலக்கி விட்டுரும், விலக வச்சிரும். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல அந்த மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அந்த சனிதான் செய்வார், பார்த்துக்குங்க. அதே போல திருமணம் நடக்காதவங்களுக்கு அந்த திருமணத்தை கொடுக்காம தடை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அல்லது திருமணம் ஏற்கனவே நடந்திருந்தாலும் அல்லது இனிமேல் நடக்கிறதா இருந்தாலும் ஏதாவது தடங்கள், சண்டை சச்சரவு, உறவினர்கள் பகை, உறவினர்கள் திருமணத்துக்கு வர முடியாம போற மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான வேலைகளையும் இதே சனிதான் செய்யறார். அப்ப திருமணம் அப்படின்னு எடுக்கிற போது முடிஞ்ச அளவுக்கு நாம கவனமா எல்லா காரியத்தையும் வந்து செய்யணும். இல்லைன்னா ஏதோ ஒரு இடைஞ்சல் வந்து அந்த திருமணத்தின் போது வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா தான் நம்ம இருக்கணும். இது விசுவாச வருடத்துக்கு மட்டுமல்ல, அதுக்கு போன போன வருஷமுமே அப்படிதான் இருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துச்சு இல்லையா, அந்த வருடம் கூட உங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு. இப்ப நான் சொன்ன பலன்லாம் வந்து நிறைய பேத்துக்கு வந்துருச்சு. இது வந்து ரெண்டரை வருஷத்துக்குடைய பலன். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூனுக்கு அப்புறமா அதுல ஒரு ஆறு மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல்லா அப்படி வச்சுக்கோ. இந்த காலத்துலதான் இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கம் வந்து நம்மளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில உறவினர்களை கூட பகையாக்கி நம்மளை வந்து பிரியிற மாதிரியான சூழ்நிலைகளை வந்து அந்த சனிதான் செய்யறார். அடுத்து ராகு பகவானை எடுத்துக்குவோம். ராகு பகவான் வந்து ஏற்கனவே ஒன்பதாவது ராசியில இருக்கார். அப்ப அவர் வந்து சரியான வேலையை கொடுக்கறது இல்ல, சரியான தொழிலை கொடுக்கறது இல்ல. வேலை பார்த்தாலும் பிரச்சனை, வேலை போயிருது, மறுபடியும் வேலை கிடைக்கிறது இல்ல. தொழில் பண்ணாலும் பாத்துக்கங்க அந்த தொழில் சரியாவே ஓடாது. ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்போம், எவ்வளவு எல்லாம் எஃபோர்ட்ஸ் போடணுமோ போட்டுக்கிட்டு தான் இருப்போம். பட் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாமவே வந்து இருந்துகிட்டே இருக்கும் பாத்துக்குங்க. ஏதோ ஒரு வகையில நாலு நாளைக்கு தொழில் ஓடுனா நாலு நாளைக்கு ஓடாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ராகு தான் கொடுப்பார். அதே மாதிரி தேவையில்லாத டிரான்ஸ்ஃபரு இந்த மாதிரியான வேலைகளையும் ராகு தான் பண்ணுவார். ஆனா ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் என்ன என்ன அப்படின்னா, ராகு பகவான் வந்து ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அஷ்டமஸ்தானத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். அப்ப அந்த வேலை அப்படிங்கிற இடம் வந்து ஃப்ரீ ஆயிரும், தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீ ஆயிரும். ஸோ வேலை அந்த தொழில் ஸ்தானத்துல வந்து இனிமேலும் உங்களுக்கு இடைஞ்சல்கள் வந்து வராது. ஒரு சிலரெல்லாம் பல தொழில் செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் அவுட் ஆயிருக்கும், அல்லது ஒரு தொழில் தான் செய்யறாங்கன்னா அந்த ஒரு தொழிலும் அவுட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற தொழில் நம்ம செய்யற மாதிரி வந்துடும், அல்லது வேற கம்பெனியில வேலை பார்க்குற மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கும். இனிமேலு வேலை அந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. இது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவல் தான் நமக்கு.
அஷ்டம சனியோடவே அந்த ராகுவும் சேர்றார். அப்ப கொஞ்சம் தடங்கல்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்துல ராகு இருக்கிற போது கொஞ்சம் தடங்கல்கள் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அதே போல இப்ப கேது பகவான் வந்து இரண்டாவது ராசிக்கு வருவார். கேது பகவான் இரண்டாவது ராசிக்கு வந்தா அவர் என்ன பண்ணுவாரு? அவரும் ஒரு சிலருக்கு இந்த குடும்பத்துல வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவை வந்து கொஞ்சம் ஏற்படுத்த செய்வாரு. அதே மாதிரி அந்த வருமானத்தை வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளை வந்து உருவாக்குவார். இதைத்தான் வந்து அந்த கேது வந்து செய்யும். இப்ப குரு பகவான் வேற நமக்கு பயிற்சியாக போறார். குரு பகவான் வந்து பனிரெண்டாவது ராசிக்கு தான் வருவார். அப்ப குரு பகவான் பன்னிரெண்டாவது ராசிக்கு வரும்போது கொஞ்சம் செலவுகள் வந்து இருக்கும். குழந்தைனால செலவுன்னு வரும். குழந்தை பெத்துக்கிறனாலேயோ அல்லது குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுனாலேயோ செலவுகள் வரும். அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது விசேஷம் வைக்கிறது அதனால கூட நமக்கு செலவுகள் வந்து வரலாம். அதே மாதிரி கோயில்னால செலவுகள் வரும். கோயிலுக்கு அடிக்கடி போவோம், தான தர்மங்கள் வந்து செய்வோம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கடன் காட்சிகள்னால தொந்தரவு இருக்கும். ஆனா கடன் காட்சிகள் சிலருக்கு வந்து அடையும். அதே நேரத்துல குரு பகவான் பன்னிரெண்டாவது ராசிக்கு போறதுனால இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், இந்த ரம்மி விளையாடுறது, இந்த மாதிரி லைனுக்கெல்லாம் தயவு செய்து போயிடாதீங்க. போயிட்டீங்கன்னா காசு போயிடும். ஏன்னா அது விரையாதிபதி கிரகம், காசை வந்து இழக்கிற கிரகம். அதனால அந்த தேவையில்லாத விஷயத்துல வந்து நீங்க ஈடுபடாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி குரு பகவான் வந்து அந்த கோர்ட்டுனால செலவுன்னு சொல்ற கிரகம். அப்ப கோர்ட்டுனால செலவுன்னா ஏதோ ஒரு வகையில வம்பு வழக்குகள் கூட ஒரு சிலருக்கு வந்துடும். அதனால கூட அந்த செலவுகள் வந்து கொஞ்சம் இருக்கதா செய்யும். இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவு ஒரு ரொம்ப நல்ல விஷயம்னா தொழில் ஸ்தானம் சரியாயிரும், வேலை அப்படிங்கிற விஷயம் சரியாயிரும். ஆனா தொழிலு வேலை இது ரெண்டும் சரியானாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வருமானம் வர ஆரம்பிச்சிடும். அப்ப வருமானம் வர ஆரம்பிச்சாலே மற்ற எல்லா விஷயமுமே நமக்கு நல்லா தான் இருக்கும். அதனால இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு ஒரு இவ்வளவு நாள் இல்லாத ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இது. ஏன்னா இவ்வளவு நாள் தான் தொழில் வேலை சரியில்லாம போய் நம்மளை கசக்கி புழிஞ்சிருச்சுல்ல. அதே மாதிரி நிறைய விரைய செலவுகளை கொடுத்து நம்மளை படாத பாடுபட்டுருச்சு. நிறைய பேர்த்த வந்து நிறைய பொருள் சொத்து சுகம் அதெல்லாம் வந்து இழக்க வச்சிருச்சு. ஆனா இனிமேல் அப்படியெல்லாம் நடக்காது. ஆக கடகராசிக்காரவங்களுக்கு இந்த விசுவாச வருடத்துல ஒரு புதுமையான நிகழ்ச்சிகள், மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நிறைய மழை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.